ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஓய்வு நாள் மனிதருக்கா அல்லது மனிதன் ஓய்வு நாளுக்கா? இதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் இயேசுனுடைய வாதம் விவாதம். Is it Sabbath for man or is it man for Sabbath? ஓய்வு நாள் மனிதனுக்கா அல்லது மனிதன் ஓய்வு நாளுக்கா? சடங்கு சம்பிரதாயமா அல்லது மனிதமா? 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் நாள் கஜா புயல் பயங்கரமான தாக்குதலால் ஏற்பட்டது. நிறைய அந்த புயலின் பாதிப்பு அதிகம். அதில் ஒரு 14 வயது சிறுமி விஜயலட்சுமி அந்த கஜா புயலின் தாக்குதல் இறந்து போனாள். அந்த இறப்புக்கு புயல்தான் காரணமா என்றால், அதற்கு பின்புலமாக ஒருவேளை அந்த ஊர், அந்த பெற்றோர்கள் பின்பற்றிய மூட பழக்க வழக்கங்களா என்ற கேள்விக்கான பதிலை நாம் தேடுவோம். என்ன நடந்தது என்றால், அந்த விஜயலட்சுமி சிறுமி பூ பெய்துகிறாள். ஒரு ஒரு குழந்தை, அது ஏஜ் அட்டன் பண்ணுது. ஏறக்குறைய பட்டுக்கோட்டை அணைக்காடு குக்கிராமம் தான் அந்த பெண்ணினுடைய ஊர். அந்த ஊரினுடைய பழக்கம் இன்றைக்கு கூட பல கிராமங்களில் இருக்கிறது, நம்ம ஊரிலும் இருக்கிறது. அந்த கிராமத்துடைய பழக்கம், அந்த பெண் பூ பெய்த பிறகு ஏறக்குறைய ஒரு 2 நாட்கள் கூரையெல்லாம் அமைத்து அதற்குள்ளாக உட்கார வைப்பார்கள். பிறகு அதோடைய சடங்கு சம்பிரதாயம் முடிந்துதான் கூட்டிக் கொண்டு வருவார்கள். அது கஜா புயல் நேரம். அப்போது அரசு முன்னறிவிப்பு கொடுக்கிறது, புயல் வருகிறது என்று முன்னறிவிப்பு கொடுக்கிறது. இருந்தாலும் அந்த ஊர், அந்த பெற்றோர்கள் சடங்கு சம்பிரதாயத்திற்காக அந்த குழந்தையை வெளியவே உட்கார வைக்கிறார்கள். அதனுடைய தாக்கம் என்ன? தென்னை மரம் அது மேலே விழுந்து அந்த குழந்தை இறந்து போகிறது புயலின் நிமித்தமாக. இப்பொழுது இந்த பெண் புயலால் இறந்தாலா அல்லது மூட பழக்க வழக்கங்களால் இறந்தாலா? இல்லையா? ஆகையால் அந்த மூட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த குழந்தையை உள்ளே வரவழைத்து காப்பாற்றி இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, மதம் இரண்டு வகையான அணுகுமுறையை கையாளுகிறது, அல்லது மதத்தை இரண்டு வகையாக நாம் பார்க்கலாம். ஒன்று சட்டங்களின் தொகுப்பு, a bunch of laws என்று நாம் பார்க்கலாம். இரண்டாவது அருளின் ஊற்று, a way of grace. இரண்டு வகையாக மதத்தை நாம் பார்க்கலாம். மதம் என்பது ஒன்று a bunch of laws, சட்டங்களின் தொகுப்பு. இரண்டாவது அருளின் ஊற்று. இப்போது பரிசேயர்கள் சதுசேயர்கள் முழுக்க முழுக்க பார்த்தது மதம், சட்டங்களின் தொகுப்பு. சட்டம், சம்பிரதாயம், சடங்கு, அதுதான் மேன்மை, அதுதான் முதன்மை, அதுதான் சிறந்தது, அதற்கு மட்டும்தான் முதன்மையான இடம். ஆனால் இன்றைய நாளுடைய நற்செய்தி ஆண்டவர் இயேசு அழகாக மனிதத்தை முன்னிலைப்படுத்துகிறார். சீடர்கள் ஓய்வு நாளில் கதிர் கொய்துகிறார்கள், வயலில் செல்கிறார்கள், பசியாக இருக்கிறது, கதிரை அறுத்து சாப்பிடுகிறார். ஆனால் அது மிகப்பெரிய மாபெரும் குற்றம் என்று குற்றத்தை சுமத்துகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஓய்வு நாள் மனிதனுக்கா, மனிதன் அல்லது ஓய்வு நாளுக்கா? ஆக அன்புக்குரியவர்களே, மதம் என்பது அருளின் ஊற்றாக மாற வேண்டும். இதனால் இயேசு ஆண்டவர் சட்டத்தை பின்பாக தள்ளவில்லை, சட்டத்தை முதன்மைப்படுத்தி சட்டத்து என்பது மனிதனுக்கு. அதனால்தான் திருச்சட்டத்தின் நிறைவே இயேசு என்று சொல்லப்படுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய நம்முடைய கேள்வி அதுதான். சடங்கு சம்பிரதாயம் மூட பழக்க வழக்கங்களால் மனிதன் பின்னுக்கு தள்ளப்படுகிறானா அல்லது மனிதனுக்காக சடங்கு சம்பிரதாயமா? நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம், நாம் எப்படி வாழ்கின்றோம், எப்படி நாம் பார்க்கின்றோம், மனிதமா சம்பிரதாயங்களா என்ற கேள்விக்கான பதிலை நாம் தேடும். இயேசுவின் பதில் மனிதம். The humanity is much more important than anything else. ஆக சட்டங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், உயிரினங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது மனிதனுக்காக. மனிதர்களாக நாம், கிறிஸ்துவர்களாக நாம் மனித நேயத்திற்கு முதன்மை இடத்தை கொடுத்து வாழதான் ஒவ்வொரு நாளும் அழைப்பு. இந்த நாளுடைய முதல் வாசகம் தளராமல் நம்பிக்கையோடு இருங்கள் என்ற ஊக்கத்தையும் கொடுக்கிறது. அந்த சிந்தனையில் நாம் வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.